பானுவை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறத பத்தி ஆட்சேபனையே இல்ல. அதுக்கு முன்னால நம்ம ரெண்டு பேரும் பேசி முடிச்சுக்கிற வேண்டிய விஷயங்களை பேசி முடிச்சுக்கிருவோம். நெத்தி சுட்டி நிலாப்பற தோடு முக்குத்தி வைரப்பில்லாக்கு ஜிமிக்கி.
அங்க மாத்திரம் ஏன் அவளை அமுக்கி சொல்றீங்க?
கழுத்துக்கு வருவான் தாலி சங்கிலி முத்தாரம் காசு மாலை ரெட்டவடம் சங்கிலி.
ஐயோ, ரெட்டவட சங்கிலிங்கும் போது ரெண்டு கையும் சேர்க்காதீங்க, சங்கடமா இருக்குது.
அதுக்கப்புறம் கைக்கு வருவான் முத்து வளையல் வைர வளையல் ரத்தின வளையல். கீ இல்லாம கை சூட்டுல ஓடுற ரெஸ்ட் வாட்ச்.
ஐயோ, ஜுரம் ஜாஸ்தியா போச்சுன்னா வாட்ச் ரொம்ப வேகமா ஓடுமே.
ஓடட்டும். இடுப்புக்கு வருவான்.
ரொம்ப கீழே போறீங்க.
ஒட்டியானம் டைரக்டா காலுக்கே வந்துருவான்.
செருப்பா?
இல்ல இல்ல, தண்டை.
நான் ரொம்ப தொஞ்சி போயிருக்கிறேன். சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
அப்ப பணத்துக்கு வருவான். இப்ப தம்பிட்ட பண நிலைமை எல்லாம் எப்படி இருக்கு?
மேலூர்ல ஒரு 10,000 ரூபா இருக்குது.
சந்தோஷம்.
கீழூர்ல ஒரு 2,000 ரூபா இருக்குது.
அப்புறம்
அப்புறம் வந்து வடக்கூர்ல ஒரு 1,500 ரூபா இருக்குது. தெற்கூர்ல மிஞ்சி மிஞ்சி பார்த்தா ஒரு 1000 ரூபா இருக்குது.
ரொம்ப சந்தோஷம். அப்ப வார வெள்ளிக்கிழமை என்னைக்கு?
வெள்ளிக்கிழமை வேண்டாங்க, மகாத்மா காந்தி மறைஞ்ச நாள், சனிக்கிழமை வச்சுக்குவோம்.
ரொம்ப சந்தோஷம். அப்ப அந்த பாத்திரம் பண்டம் அண்டா குண்டா இதெல்லாம் குண்டா.
போஸ்ட்.
ஏன்பா குப்பு, நம்ம நடேச முதலியார் அப்பீல் இன்னைக்கு தானே?
அவனுக்கும் வேலையில நமக்கும் வேற பொழப்பு இல்ல. ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி ஸ்காலர்ஷிப் வாங்கி கொடுத்த கதையா 500 ரூபாய் கேஸுக்கு 3000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணிருக்கா இது வரைக்கும்.
கேஸ் ரொம்ப நாளா எடுத்துக்கிட்டு இருக்குப்பா.
அவனுக்கே இருக்குது ஆஸ்மா, 2 நாள் தாங்குவா விடுங்க. கம்மி கம்மி அரி. என்ன சார் இது? உங்க பேருக்கு வந்த காகிதத்தை நேரா கொடுக்காம எம் மூலமா கொடுத்து அனுப்புறாங்க. என்ன விஷயம்? உங்களோட அவங்க கா விட்டாங்களா? முன்ன மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லையா?
பேசலாமா குப்பு? தப்பு இல்ல. ராஜுவோட மரணத்துக்கு அப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்கிறதே.
சாரி சார், வேதனையான விஷயத்தை சொல்லி நினைவுபடுத்திட்டேன். I am very sorry sir.
Kuppusamy.
Yes sir.
இந்த ஆலங்குடி கேஸுக்கு வாய்தா வாங்கி.
எத்தனை வாட்டி சார் வாய்தா வாங்குறது?
எப்படியாவது வாய்தா வாங்கித்தான் தீரணும்.
ஏன் சார்?
புறப்பட்ட நேரம் சார்.
நீங்களே நேரங்காலம் பார்த்தா எப்படி சார்?
போயான்னு சொல்றேன்.
உங்க மேல தப்பே இல்லைங்க. மொத்தத்துல என் நேரம் தான் சரியில்லை.
அம்மா, அம்மா, அத்தை அழுவுறா.
ஏம்மா?
தெரியல, ரொம்ப அழுவுறா. போய் பாரு.
ராதா, ராதா, ஏமா அழற? யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
ஆமா, அண்ணனே சொன்னாரு. அவர் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கும் போது நான் எதுக்கு வந்ததை பார்த்துட்டு கேஸுக்கு வாய்தா வாங்க சொல்லிட்டாரு. என்ன ஒரு அபசகுனம் நினைச்சுதானே அப்படி சொன்னாரு. கூட பிறந்த அண்ணன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் நான் எதுக்கா உயிரோட இருக்கணுமா சொல்லுங்க?
ஏமா இப்படி பைத்தியம் மாதிரி பேசுற? எதையோ நினைச்சு எதையோ செய்யறவராச்சே உங்க அண்ணன். உன்னை பார்த்துதான் வாய்தா வாங்க சொன்னாருன்னு நீ ஏன் நினைக்கணும்?
நல்லா இருக்கேன். உங்க புருஷனை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சா எங்க அண்ணனை பத்தி எனக்கு தெரியும். நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
நல்ல பொண்ணுமா நீ, கண்ணை தொடச்சுக்கோ. இனிமே உன்னை யாரும் எதுவும் சொல்லாத மாதிரி நான் பாத்துக்கிறேன். போதுமா? போ. கோர்ட்டுக்கு போலீங்களா?
போகல, வாய்தா வாங்க சொல்லிட்டேன்.
ஏன் சகுனம் சரியில்லையா?
அப்படித்தான் வச்சுக்கேன்.
பூனை குறுக்க வந்துச்சா?
பூனை வரல, ராதா குறுக்க வந்தா.
இத சொல்ல உங்களுக்கு வெட்கமா இல்ல?
உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அவளை போல அதிர்ஷ்டம் கட்டவ யாருமே இல்லை.
ராதா அதிர்ஷ்டசாலின்னு நான் சொல்றேன்.
நீ சும்மா இரு, எல்லாம் எனக்கு தெரியும்.
உங்களுக்கு என்ன தெரியும்? ராதாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ராஜுவுக்கு இந்த விபத்து நேர்ந்திருந்தா ராதாவோட வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்? அத நீங்க யோசிச்சு பாத்தீங்களா?
எது எது எது?
விரும்பியவனை இழந்துட்டா அந்த துயரத்தை நாளடைவுல மறந்துடலாம். ஆனா விதவ கோலத்துல ஏற்படுற வேதனைய வாழ்க்கை பூரா அனுபவிச்சு தீரணுமே.
ஓஹோ, நீ அதை சொல்றியா?
பின்ன என்னங்க, சந்திரனுக்கு போய் கல்ல எடுத்துட்டு வர்ற இந்த காலத்துல சகுனம் பாக்குறீங்களே, அதுவும் உங்க கூட பிறந்த தங்கச்சி எதுக்க வந்துட்டான்னு கோர்ட்டுக்கு போகாம திரும்பி வந்துட்டீங்க. பாவம், அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இளம் மனசு எவ்வளவு புண்பட்டுச்சு தெரியுமா?
கரெக்ட் கல்யாணி, ராதா மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும்னு இப்பதான் எனக்கு புரியுது. அப்ப என்னவோ நான் ஆத்திரத்துல அவசரப்பட்டுட்டேன். I am sorry, I am really very sorry. Hello, என்ன குப்சாமி, வாய்தா வாங்க வேண்டாமா? ஏன் கோர்ட்டுக்கு போகாமலேயே சமரசம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்களா? ஆஹா, அடடே, அதுவும் நமக்கு சாதகமாகவா? ஆஹா, வெரி குட் வெரி குட், ரொம்ப சந்தோஷம்ப்பா. அப்ப நீ ஒண்ணு செய், அந்த எதிர்கட்சி வக்கீல் அந்த பேர் என்ன, that's all right, அவர்கிட்ட போய் நான் ரொம்ப thanks சொன்னேன்னு சொல்லிடு. ரொம்ப நன்றி சொல்லிடு. சரி சரி சரி. கல்யாணி, நான் ஒரு வழக்குக்கு வாய்தா வாங்கணும்னு சொன்னேன்ல, அந்த கேஸை நான் கோர்ட்டுக்கு போகாமலேயே ஜெயிச்சேன்.
பாத்தீங்களா, உங்க தங்கச்சி எதுக்க வந்ததுனாலதான் இந்த கேஸ்ல நீங்க வெற்றி அடைஞ்சீங்க.
எது எது எது? ஆமா,
என்ன ஆச்சு உங்க சகுனம்?
அது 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 நானே அப்படி நினைக்கலையே.
எது எது எது?
சில பேர் சொன்னாங்க, உன் தங்கச்சிக்கு ராசி இல்ல, அதனாலதான் உன் மாப்பிள்ளை ராஜு இறந்து போயிட்டாரு அப்படின்ட்டு. நானும் ஏதோ ஒரு குழப்பத்துல அதை நம்பிட்டேன்.
அந்த சில பேர்கிட்ட நானா இருந்தா என்ன தெரியுமா சொல்லியிருப்பேன்?
என்ன சொல்லிருப்ப?
அட முட்டாள்களா, மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுறீங்களே, நடந்ததை மறந்துட்டு நடக்க வேண்டியதுக்கு ஒரு நல்ல யோசனையா சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பேன் தெரியுமா?
Correct Kalyani, your point is correct. வழக்குக்கு ஜூனியருடைய உதவி தேவை, வாழ்க்கைக்கு மனைவியினுடைய உதவி தேவை.
ஐஸ் வைக்கிறீங்களா?
ஜில்லுன்னு இல்ல.
விளையாடாதீங்க. இத பாருங்க, நம்ம ராதாவை இப்படியே வச்சிட்டு இருக்கிறது சரியில்லை. சீக்கிரமா அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணாதான் அவளுக்கும் ஆறுதல், நமக்கு நிம்மதி.
நீ கவலைப்படாத கல்யாணி, இந்த ஊர்ல வேண்டாம். நான் இப்ப வெளியூர் போறேன் பாரு, அங்க எனக்கு தெரிஞ்ச பெரிய மனுஷங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அவங்க மூலமா ஒரு அருமையான மாப்பிள்ளை பார்த்து வந்துடுறேன். சரிதானே?
அப்ப நீங்க ஊர்ல இருந்து வந்த உடனே
ராதா கல்யாணம்.
நிச்சயத்துக்கு வர மாப்பிள்ளை வலது கால் எடுத்து வச்சு வாங்க.
அட போய் ஆமானப்பட்ட ஆன்ஸ்டாங்க இடதுகார வச்சுதான் சந்திரமண்டலத்துக்குள்ள காலை வச்சிருக்கான். பானு
டேய் டேய் டேய், பெத்தவன் நான் இங்க இருக்கேன்டா.
பானு பானு, யமகண்டம் வர்றதுக்கு முன்னால நம்ம நிச்சயதார்த்தத்தை முடிச்சிருவோம். ஆமா, உன் கூட பிறந்தாங்களே, அதான் இவர் பெத்த பசங்க, அவங்க எங்க மாறிட்டாங்களா?
வேற ஒண்ணும் இல்ல. இல்ல இல்ல, கல்யாணத்துக்காக நாகஜோரம் அது இதுக்கெல்லாம் அட்வான்ஸ் பண்ண போயிருக்கிறானுங்க.
அப்படின்னா அவனவனுக்காக நிச்சயத்துக்கு போயிருக்காங்களா?
பானு பானு, உன் மாப்பிள்ளை ரொம்ப நல்லாவே பேசுறாருமா.
சுமாரா பேசுவேன் தெரியுமா உங்களுக்கு?
நகைச்சுவையாவும் பேசுறாரு. நகைன்னு ஒண்ணுதான் எனக்கு ஞாபகமே வருது. ஆமா ஐயா, நான் அன்னைக்கு சொல்லியிருந்த நகையெல்லாம் கொண்டாந்தாச்சா?
எது பொண்ணுக்கு நகை போட்டு விடுறதா நீங்க சொல்லதான் நான் நினைச்சிருக்கிறேன்.
ஓய், வக்கீல் குமாஸ்தா வேலை எனக்கு காமிக்கிறியா?
ஐயோ, எனக்கு வேற வேலை தெரியாதுங்க.
உன் முகரைக்கு இவ்வளவு நகையும் போட்டு இந்த பொண்ணையும் கட்டி கொடுப்பாங்களா?
அப்பா அப்பா, அவர் சம்பாதிக்க போறதெல்லாம் எனக்கு தானேப்பா.
போகட்டுமா, உனக்காக நகையை விட்டுருவோம். என்னமோ பிரமாதமா வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்னு சொன்னியே, மேலூரு கீழூர்ல 1000 2000 10,000 12,000 அதெல்லாம் கொண்டாந்துருக்கியா?
ஐயோ, அதெல்லாம் கடனுங்க, கடன் வச்சிருக்கேன்.
கடங்கார பையதானே அடச்சி.
ஏங்க கடன்காரன்னா திட்டுறீங்க? முந்தியெல்லாம் சொத்து இருந்தா தாங்க பொண்ணு கொடுப்பான், இப்பெல்லாம் கடன் இருந்தா தான் கொடுக்குறான். ஐபி கொடுத்தோம்னா அடுத்த நாளே பொண்ணு கிடைக்கும். இத பாருங்க, உள்ள போயிட்டு வந்தா உடனே பொண்ணு கிடைக்கும். நான் வேணா உள்ள போயிட்டு வரட்டா?
ஆமா, இதெல்லாம் எந்த நம்பிக்கையிலையா வாங்கியிருக்க?
கடன் கொடுத்தவன் செத்துருவாங்கிற நம்பிக்கையில வாங்கி தொலைச்சு விட்டேன். அவன் எல்லாம் இருக்கானே.
அது போகட்டும், உனக்குன்னு எது தாயா சொந்தம்?
இத போட்டிருக்கனே பேண்ட் சொக்கா இதா இருக்கு. ஒரு அப்ப அதுக்கு ஒரு பொண்ணு.
அப்பா அத்தா.
நல்ல நேரத்துல இந்த டேபிள் லேம்ப் எரிய மாட்டேங்குது. இது ஒரு வயரு, பேசாம கொடி கட்டி வேட்டி உணத்த போடலாம். வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்திருக்காரு பாரு. நம்ம ஊர் கோயில் கம்பத்து மேல பல்ப வச்ச மாதிரி இந்த டேபிள் அந்த ஜன்னல் பக்கத்துல வச்சுட்டோம்னா தெருவிளக்காக தெரியும். ஐயோ கஷ்டம்.
Hello, yes, one minute please. Mister Kuppu, ஜூனியருக்கு phone வந்திருக்கு.
ராமுங்கிறது நீங்க தானே? ராமு ராமு ராமு, உங்களுக்கு போன்.
Hello, yes, Kandasamy here. I mean Ramu. நான் கீழே விழுந்துட்டேன். ஐ மீன் ரிசீவர் கீழே விழுந்துருச்சு. சீனியர் கோர்ட்டுக்கு போயிட்டார். அதானே நைட்ல கோர்ட் ஏது? I am all right, நான் நல்லா தான் இருக்கேன்.
என்ன ஜூனியர் ராமு போன்ல ஒரே பேத்தல், நான் விழுந்துட்டேன்றீங்க, சீனியர் ஆங்குறீங்க, ராத்திரில அது கோர்ட்டுன்றீங்க, கோயிலுன்றீங்க, I'm all ரைட்டுங்கிறீங்க. சரியா தானே இருக்கீங்க?
நான் சரியா தான் இருக்கேன்.
சரியா இருக்கும் போதே நான் சரியா தான் இருக்கேன்னா? ஐயோ, ஆரம்பத்துல இப்படிதான் சார் குழப்பமா இருக்கும். போக போக எல்லாம் சரியா போயிடும். அதுக்காக சதா சர்வ நேரமும் சட்ட புஸ்தகமே கதின்னு இருக்க கூடாது. ஒரு சேஞ்ச் வேணா. இப்ப சினிமா கொட்டாய்க்கு போறோம், 3 மணி நேரம் உள்ளே உட்காந்துருக்கலாம். ஒரு சேஞ்சுக்காக சிகரெட் குடிக்க வெளியே வரல, ஒரு சேஞ்ச் வேணும்.
ஆமா, எனக்கு கொஞ்சம் சேஞ்ச் தேவை மனசுக்குப்பா.
எவ்வளவு ரூபாய்க்கு? ஓஹோ சார், உங்களுக்கு என்ன மாதிரி சேஞ்ச் தேவைங்கிறது எனக்கு தெரியும். நீங்க புரிஞ்சு போன் எடுத்த லட்சணத்தை நான் பார்த்துட்டேன். Don't worry, நான் அரேஞ்ச் பண்றேன்.
பருவம் கையிலே மிதக்கும், பவளப்பூவை போல் இருக்கும். உன் பருவம் கையிலே மிதக்கும்.